ஹாய் ஹலோ, நான் உங்கள் LP. Welcome to LP motto channel. இந்த வீடியோவில் யாரையும் முன்கூட்டியே Pree judgement பண்ணாதீங்க. Pree ஜட்ஜ்மெண்ட்டுன்னா, ப்ரீனா முன்னாடி, ஜட்ஜ்மெண்ட்டுன்னா அனுமானித்தல், இல்லைன்னா முடிவெடுத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது வாழ்க்கையில் நம்ம மிகப்பெரிய தவறுகளையும் தப்புகளையும் எப்போ தெரியுமா பண்ணுறோம்? நம்ம கற்பனைக்கு எட்டக்கூடிய வகையில், நம்மளுக்கு அதிகமாக அறிவு இருக்குன்ற வகையில், நம்மளுக்கு நிறைய தெரியுன்ற வகையில் இவர்களாகவே ஒன்று நினச்சிப்பாங்க. என்ன அப்படின்னா, இது தப்பாக தான் இருக்கும், இந்த நபர் நான் தப்பான நபராக தான் இருப்பார், இந்த வழி தவறான பாதையாக தான் இருக்கும், இவங்கெல்லாம் சரியாக உழைத்திருக்க மாட்டார்கள், இவங்கெல்லாம் சரியான ஆள் இல்லை, இந்த இடம் வெற்றிக்கு தகுந்த இடம் இல்லை, இவங்கெல்லாம் நல்லவங்களாக இருக்க மாட்டாங்க, இந்த வழி நம்மளுக்கு சரிப்படாது, இந்த தொழில் நம்மளுக்கு சரிப்படாது, இப்படி ஏதாவது ஒன்று திருப்பி திருப்பி என்ன பண்ணுவாங்கன்னா தப்பாகவே முன்கூட்டியே அனுமானித்து விட்டுருவாங்க. மிகப்பெரிய ஃபெயிலர் ஆனவங்களெல்லாம் போய் பாருங்களேன், வாழ்க்கையில் என்ன நடந்திருக்கும் தெரியுமா? இவங்க முன்கூட்டியே ஒரு இடத்துக்கு போகும்போதோ இல்லை ஒரு செயலை செய்யும் போதோ ஒரு வெற்றியை நோக்கி போகும்போதோ சிறிய தடங்கள் வரும். இவங்க உடனே நினச்சிப்பாங்க, ஓகே ஓகே, இந்த நம்மளுக்கு இந்த வேலை நம்மளுக்கு வேணான்னு சொல்லுதுன்னுவாங்க. இவங்களே ஃப்ரீ judgement பண்ணிடுவாங்க, முன்கூட்டியே அனுமானிச்சிருவாங்க, முன்கூட்டியே முடிவு எடுத்துருவாங்க. என்னது இதெல்லாம் நம்மளுக்கு சரிப்பட்டு வராது போல் தெரியுது, இயற்கையே கடவுளே நம்மளை தடங்கல் பண்ணுதுன்னு நினைப்பாங்க. ஆனால் வெற்றி அடைந்தவர்கள் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, உனக்கு நீங்கள் முன்கூட்டியே ஒரு செயலை நோக்கி காலை எடுத்து வைக்கிறீங்கன்னா, ஒரு தடங்கல் வருதுன்னா அதுதான் உங்களுக்கு சரியான வெற்றியை கொடுக்குதுன்னு அர்த்தம். யார் ஒருவர் தன்னுடைய இலக்கை நோக்கி ஃபஸ்ட்டே எடுத்து ஸ்டெப்பு வைக்கிறாங்களோ அவங்கள வச்சு செய்யும். நீங்கள் எதிர்பார்க்காத வகையிலெல்லாம் உங்களை போட்டு அடிக்கும். அப்படியெல்லாம் வந்தால் அது உங்களுக்கு சிறந்த பாதை, உங்களுக்கு சிறந்த வெற்றியை கொடுக்குதுன்னு அர்த்தம். ஆனால் நம்மளுடைய ஆள் என்ன தெரியுமா பண்ணிடுவாங்க, ஒரு எக்ஸாமுக்கு படிக்கும்போது அப்ளிகேஷன் போடும்போது எரர் ஏதாவது வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அப்ளிகேஷன் போட்டுட்டு வரும்போது ஏதோ கீழே விழுந்தோ இல்லைன்னா ஒரு ஏதாவது ஒரு வாகனமோ இல்லை டூ வீலரோ அடிபட்டுச்சுன்னு வச்சுங்களேன், இந்த எக்ஸாம் நம்மளுக்கு தேவையில்லைன்னு நினைக்குது கடவுள், நம்மளுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு சகுனம் காமிக்குதுன்னு நினச்சி என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அந்த எக்ஸாமையே எழுத மாட்டாங்க, அந்த எக்ஸாமுக்கே போக மாட்டாங்க, அந்த எக்ஸாமுக்கே ப்ரிப்பேர் பண்ண மாட்டாங்க. தெரியுங்களா? இதுதாங்க Pree ஜட்ஜ்மெண்ட்னுடைய தவறு. இதனால் அவங்களுக்கு என்ன நடக்கும்னா, கடவுள் ஒரு சின்ன அறிகுறியை காமிச்சிப்பார். இவன் சின்ன சோதனை போட்டு பார்க்கலாம், இவன் அதுக்கு எலிஜிபிளா? நம்மளுக்கு எல்லா இதுக்கும் போகும்போது ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு எடுப்பாங்க பார்த்தீங்களா?
அந்த குவாலிஃபைடு ரவுண்டுன்னு சொல்லுவாங்க. விளையாட்டோ இல்லை எது ஒன்றுனாலையும் ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைப்பாங்க, ஒரு குவாலிஃபைடு எக்ஸாம். அந்த குவாலிஃபைடு இவன் ஆகிறானான்னு கடவுள் செக் பண்ணும், இல்லைன்னா வெற்றி செக் பண்ணும். இந்த குவாலிஃபைடு ரவுண்ட்லேயே நம்மால் என்ன பண்ணிடுவான்னா, இவனால் போக முடியாது. ஏன்னா இவனாகவே அனுமானித்து, அவனுக்கு மிகப்பெரிய அறிவு இருக்கலாம், ஆற்றல் இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். ஆனால் இவனுடைய ஒரு தவறான நெகட்டிவ் தாட்ஸ் இவனுக்குள்ளே இருக்கும். ஆமாம், இல்லை இது ரொம்ப கஷ்டமான எக்ஸாமே, எல்லாரும் சொல்கிறாங்க, இதெல்லாம் ரொம்ப கஷ்டம், வச்சு செய்யுமாமே, இந்த கொஷின் பேப்பரெல்லாம் ரொம்ப யாராலும் அட்டன் பண்ண முடியாதாமே, இந்த வேலைக்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் யாரும் போக முடியாதாமே, அப்படியெல்லாம் சொல்கிறாங்க, இப்படியெல்லாம் சொல்கிறாங்கன்னு தன்னுடைய இலக்கை மாற்றிக்கொள்வார்கள். ஏன்னா இவங்க தான் Pree judgement பண்ணிடுறாங்கல்ல. ஆனால் இதை நுழைஞ்சு போய் போராடி போட்டி போட்டெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு அவங்க உத்வேகம் இருந்தும் இவர்களாகவே நினைத்து ஒரு தானாக ஒரு செடியை நெட்டு அதுக்கு மரம் தண்ணி ஊற்றி வளர்த்து மிகப்பெரிய போதகரமாகவே மாற்றிடுவாங்க. ஏனென்றால் முன்கூட்டியே இவர்கள் யோசித்து முடிவெடுத்து தவறான முடிவை அதன் வழியில் செல்வார்கள். அதனால தாங்க Pree ஜட்ஜ்மெண்ட்டை பண்ணாதீங்க. முன்கூட்டியே எல்லாரும் சொல்கிறாங்கன்னு நீங்களும் அதை எடுத்துக்கொள்ளாதீர்கள். நிறைய பேர் தன்னுடைய இயல்பான வாழ்க்கையிலிருந்து பெரிய ஒரு இலக்கை நோக்கி போகிறதுக்கு எல்லாருக்கும் வேகம் இருக்கும், நல்ல மோட்டிவேஷன் எல்லாம் பார்ப்பாங்க, செய்வாங்க, அவர்களுக்கு திறமை இருக்கும், வசதி இருக்கும். ஆனால் முன்கூட்டியே இந்த எண்ணத்தை வைத்து கொண்டு இவங்க ஆணி வேற உள்ளே போட்டு மிகப்பெரிய ஆலமரமாக வச்சுன்னுப்பாங்க அவங்களுடைய மனசுக்குள்ளே. இந்த மாதிரி ஃப்ரீ judgement, அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கும்போது உங்களுக்கு எவ்வளவு சக்தி இருந்தாலும் சரி, எவ்வளவு ஆற்றல்கள் இருந்தாலும் சரி, எவ்வளவு நல்ல சூழ்நிலை இருந்தாலும் சரி, இந்த தவறான எண்ணத்தை நீங்கள் மனதில் வைத்து கொண்டால் உங்களை கடவுளால் கூட வெற்றி அடைய வைக்க முடியாது. ஏன்னா நீங்கள் தான் எதுக்கு போனாலும் சின்ன ஒரு சோதனை கூட நீங்கள் Pree judgement பண்ணிடுறீங்களே, முன்கூட்டியே இது முடியாது, இது ஆகாது, இது நடக்காது, இது விளங்காதுன்னு சொல்லிடுறீங்களே, எப்படி உங்களுக்கு வெற்றி கொடுக்கும்? எப்படி சொல்லுங்கள் பார்க்கலாம். இப்படி நீங்கள் நினைப்பதன் மூலமாக உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கவே கிடைக்காது.